வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரிய வரதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, அவசர அவசரம் வரான். நேற்று வந்து நைட்டு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. செம்பாக்கம் செம்பாக்கம்ன்றதுல ப்ரோக்ராம், கோயில் திருவிழா, டி ராஜேந்தர் வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம ராஜ சூர்யா பொற்செல்வி அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க சொல்லியிருந்தாங்க. போய் செம்மையாக டான்ஸ் பண்ணாங்க. அது நல்லா இருக்கு சொல்லிட்டு பொன்னாடெல்லாம் போத்துனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு கலைஞனுக்கு தேவை கைத்தட்டல்கள் பாராட்டுதல் மட்டும்தான். நேற்று வேறு லெவலில் இருந்துச்சு. சில இடத்துலாம் போயிருக்கேன், பெரிய பெரிய ரிசார்ட்.
வணக்கம். அப்பா அம்மா அழகு நீ காப்பி
அந்த ரிசார்ட்டில் என்ன அந்த ரிசார்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்களே பேசிக்கோங்க,
நீ காப்பி இந்த இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு மாங்காய் தேங்காய் புளிக்கும்
மாங்காய் பிடிக்குமா?
மூக்கக்காய் மூக்கக்காய் கத்திரிக்காய் முட்டை தோசை முட்டை முட்டை தோசை அவாக்காய் அவாக்காய் கத்திரிக்காய் மூக்கக்காய் சோரக்காய் சோரக்காய் புள்ளி சாப்பாடு நெய் சாப்பாடு புகழ் வேணும் புகழ் அவாக்காய் கத்திரிக்காய் மூக்கக்காய் புகழ் புகழ் மூக்கக்காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் தோசை வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு கத்திரிக்காய் மூக்கக்காய் சோரக்காய் மப்பளம் ந- நசி மப்பளம் பழ பழம் பழ பழம் பழ பழம் அன்னாச்சி பழம் தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் புள்ளி சாப்பாடு புள்ளி சாப்பாடு புகழ் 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 பின்
ஆ
மூக்கக்காய் கத்திக்காய் அவாக்காய் முட்டை தோசை முட்டை முட்டை தோசை மூக்கக்காய் கத்திக்காய் அவாக்காய் பின் முட்டை வடை பாயசம் லட்டு மூக்கக்காய் கத்திக்காய் புகழ் புகழ் மாங்காய் தேங்காய்.
ஆ இங்கே பாருங்க, நகம் போட்டான், ரத்தமும் வந்துச்சு. அவன் நகம் அவங்களுக்கு பெருசாக வளர்த்து வச்சிருக்கான். இங்கே பாருங்க, இங்கே பாரு, லேசாக பிடிச்ச நட்டு அவன் நகத்தை கொஞ்சம் காமிங்க, உன் நகத்தை கொஞ்சம் காமிங்க. போ, நகம் பாய்சன் இல்லை, அது சரி. பொட்டு நகத்தை மட்டும் கொஞ்சம்
புட்டு புட்டு நுக்கோ
நகம் ஒரு பொட்டுக்கு அஞ்சு நகமா இவ்வளோ பெருசு பொட்டு.
பாபு புட்டு நுக்கோ புட்டு
நான் இப்போ இங்கே பாடுறேன், என் ரத்த ரத்தம் வந்து பாரு கையில்.
புட்டு நுக்கோ புட்டு
ஆ பொட்டுக்கு வேணுமா நகம்? நீ வச்சுக்கோ. நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி என்ன பண்ணும்
ஏய் உங்க மல்ல வண்டக்கன் லுடாகு
பாருங்க. ஆ கொஞ்சம் பாரு, கண்ணெல்லாம் இவ்வளோ கருப்பாயிடுச்சு பாருங்க. சரி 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 சரி.
லுடாகு லுடாகுன்னு
நேற்று இல்லை, நேற்று இல்லை, நேற்று சொல்ல வேணாம் வேணாம் வேணாம், லுங்கி வேஸ்ட் ஆகிடும். லுங்கில் என்ன மிரட்டுறான், லுங்கியில் கக்கூஸ் போகணுன்னு கேட்குறான். அதாவது கண்ணு மட்டும் பாருங்க எவ்வளோ கருப்பாயிடுச்சு பாருங்க. டிவி பார்த்து பார்த்து நைட்டெல்லாம் நேற்று நைட் நான் பன்னெண்டு மணி வரேங்க. ஏய் அது ஒன்றும் பண்ணாத, ஒன்றும் பண்ணாத, நீ தட்டி விட்ரு, அது உடஞ்சிரும். இது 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 இரும்பில் பட்டு உடஞ்சிரும். தண்ணியை மேலே அடிக்க போறிய நீ? எப்போ தான் அடிக்காமல் இருந்திருக்க. அப்புறம் வந்து பர்த்டே விஷஸ் ஆ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இர்ராபா நிறைய பேர், ரொம்ப பேருக்கு thanks. ஆக்சுவலாக ஜூலை முப்பத்தி ஒன்று ம் அப்படின்னா டைனோசர்.
ஆ ஆ
நம்ம ஸ்ரீபால் அவங்க வந்து டைனோசர் வந்து கெட்டப் வந்து சூரிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சேப்பல் சேப்பல்
ஆமாம் ஸ்ரீபால். அப்புறம் வேறு யார் வந்தது?
சிம்பு கல கல கல
கலக்குவேன் கலக்குவேன் கட்டாங்கிட்டி கலக்குவேன் திட்டம் தீட்டி கலக்குவேன் பாரு. அடுத்து ஆ
புந்தும் முத்து பாண்டி அயலு தப்பு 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 தப்பு.
முத்துப்பாண்டி கோட்டடி. தப்பு தப்பு தான். பிரகாஷ் ராஜ். அப்புறம் வடிவேலு.
ஆ ஐயோ ஐயோ ஓ ஐயோ ஐயோ ஆஹா.
ஆனால் சூர்யா அன்றைக்கி சூர்யா வந்து எந்த ஒரு மேடை நிகழ்ச்சிகளுமே கலை நிகழ்ச்சிகளுமே பார்த்ததில்ல. அன்றைக்கி இந்த இடத்துல உட்காந்து ஃபுல்லாக பார்த்தான், ஜாலியாக என்ஜாய் பண்ணான்.
ஆ கயாட்டாக்கா.
ஆ காயத்ரி அக்கா வேறு வந்திருந்தாங்க. கரெக்ட், காயத்ரி அக்கா வந்து
எந்த உக்கா?
இங்கே உட்காந்தாங்க. நீ எங்கே உட்காந்த? முன்னாடி உட்கா.
நான்.
ஆமாம், பார்த்து எல்லாத்தையும்.
ஆ
அதெல்லாம் நல்ல பையங்க. சில சமயம் வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்க மாட்டான். நைட்டு தூங்குடா, டிவி பார்க்காதடான்னா அப்படியே பார்த்துட்டு இருப்பான். நைட்டு பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு இடுப்பு என்ன ஆகும், முதுகெலும்பு என்ன ஆகும், என்ன ஆகும் முதுகெலும்பு.
எடுப்பு.
அப்புறம் வந்து இன்னி நேற்று வந்து ப்ரோக்ராம் வந்து செம்பாக்கம், செம்பாக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் வந்து ப்ரோக்ராம் நேற்று. மூணு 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 சாங் பண்ணேன். டண்டனக்கா டண்டனக்கா அது, அப்புறம் என்ன ஆசை மைதிலி, அப்புறம் எம்மாடி ஆத்தாடி, அந்த மூணு சாங் பண்ணேன்.
போடு. நாக்கண்ணக்கா போடு.
பேமெண்ட்டு மூணாயிரரூவா கொடுத்தாங்க. ஓகே ராஜி, ரொம்ப ரொம்ப thanks Raji. நம்மளுக்கு ஒரு மூணாயிரரூவா கிடச்சா போதும். சில இடத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட சில பேர் தருவாங்க. கோச்சிங் சரி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஆயிரரூவா தராங்க பாருங்கள், ஆயிரரூவா தருவாங்க. அவ்வளோ இதுனா கிட்ட கொஞ்சம் ஒரு முப்பது இருபது இருபது கிட்ட தான். இங்கேருந்து செம்பாக்கம் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தான் வருது. போயிட்டு வந்துட்டேன். ஆனால் நூற்றி பத்துக்கு நூ தொண்ணூறு கிலோமீட்டர், நூற்றி பத்து கிலோமீட்டர் இங்கேருந்து மேல்மருவத்தூர் தாண்டி அச்சரப்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. இங்கேருந்து எனக்கு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வரும். எவ்வளோ பேமெண்ட்டு? நாலாயிரரூவா பேசிட்டு இங்கேருந்து அவ்வளோ தொலைவு பெரியவர் அங்கே போயிட்டு ப்ரோக்ராம்லாம் பண்ணி எல்லாம் நைட்டு பன்னெண்டு மணி நான் கிளம்புறப்போ இருட்டுனா இருட்டு, அவ்வளோ இருட்டு. பேமெண்ட்டு ரெண்டாயிரம் வாங்கிக்கப்பா சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்துட்டு ஜிபே இருந்தால் போகிறேன் நாங்கள். அது வரவே இல்லை, அவ்வளோதான். சில இடத்துல இந்த மாதிரி தான் கஷ்டங்கள் இருக்கும். அதான் சொல்லுவாங்க, சில இடத்துல வந்து லட்டு கிடைக்கும், சில இடத்துல வந்து வேறு எதனா கிடைக்கும். அதெல்லாம் கண்டுக்கூடாது. அப்போ மனசுல இவ்வளோ தொலைவு ப்ரோக்ராம் பண்ணமேன்ட்டு. இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் வந்து நம்ம பீச் ரெசார்ட் இருக்குல்ல, விஜிபி அந்த லைன்லேயே ஏதோ ரெசார்ட்டில் வந்து ப்ரோக்ராம் சொல்லிக்கிறாங்க. பெரிய பெரிய ஆளுங்க வருவாங்கல்லாம். ரெசார்ட்னால வந்து பெரிய பெரிய ஆளுங்க வருவாங்க. நேற்று கோயில் திருவிழா நான் டான்ஸ் ஆனதுக்கு விசில் படுறது கை தட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பெரிய பெரிய ரிசார்ட்லலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க க ரொம்ப கை தட்ட பண்ணாங்க, லைட்டாக தட்டுவாங்க. அதான் பெரிய பெரிய ஆளுங்க இல்லையா, அதான். ஓகே, நீ போய் நீ போயிட்டு வரேன், நீ ப்ரோக்ராம் எப்படி இருக்குன்ட்டு. நாளைக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து கும்மிடிப்பூண்டி தாண்டி எலா உருண்டு ஒரு இடம் இடம் இருக்கு.
முட்டை முட்டை கொன்னு
ஆ
முட்டை முட்டை.
எங்க தூக்கி போட்டாச்சு?
ஐயோ.
இங்கே தான் இருந்துச்சு. இருக்கு, மேலே இருக்காங்க தேடி.
தாத்தா வெளியே.
இல்லை, மே மேலே இருக்காங்க தேடி தரேன். என்ன இங்கே அந்த வீடு க்ளீன் பண்ணுறப்போ இந்த ஸ்ப்ரே பண்ணால் முட்டை முட்டையாக வரும், அதானே சொல்கிறேன்.
ஆ
உங்ககிட்ட தான் தந்தேன், எங்கே வச்சேன்? நேரம் உட்கார்.
மே మాకు గొడ్డని.
சரி, நேரம் உட்கார், நேரம் உட்கார். பெண்டாக உட்காந்து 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 இடுப்பு பெண்ட் ஆகிடுச்சு. இப்படி ஆகிடுச்சு சூரி முதுகு. இப்படி உட்காருனா இப்படி தான் உட்காரோம். இப்படி உட்காந்தா என்ன ஆகும்? நேராக வந்து முதுகெலும்பு வந்து பெண்ட் ஆகும் இல்லையா? Right, okay. ம் கடி, அதுதான் ஆசை உனக்கு. நீ கடிக்கல, லேசாக வாய் வாய் மட்டும் வச்சுருக்கான்.
பாருங்க, வாய் மட்டும் வச்சுருக்கேன். ஒரு சமயம் ஆத்திரத்தில் கடிச்சிருவான். வேணாம் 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 வேணாம். ஓகே, ரொம்ப ரொம்ப thanks Suri birthday wish பண்ணதுக்கு. அகைன் மறுபடியும் thanks சொல்கிறேன். பாத்ரூம் போகணும்.
தெகு
ம் பாய் சொல்கிறேன்.
கயாச்சாக்க ஃபன் எனக்கு
ஆ அது இந்த ஃபேன் காயத்ரி அக்கா சூரிக்கு ஃபேன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த ஃபேன் மூணாம் நம்பர் ஓடாது.
வடிவேலு ஃபன்
வடிவேல் அங்கே பாருங்கள், மேலே ஃபேன் ரெண்டு ஃபேன் வந்துச்சு சூரிக்கு. இல்லை ரெண்டு ஃபேன்.
முண்டு ஃபன்
ஓகே, thanks சொன்னியா காயத்ரி அக்காவுக்கு,
தெகு
வடிவேலுக்கு?
தெகு
அப்புறம் ஸ்டீப்பாலாம் ஒரு பொம்மைலாம் தந்தாங்கல்ல.
தெகு
ஆ பாய் சொல்லு, பாய் பாய்.
தீபால்
டைனோசர் டைனோசர் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
வாக வீடு.